ஞானஸ்நானம் எடுப்பது அவசியமா? ஞானஸ்நானம் எடுக்காமல் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியுமா? நாம் பின்பற்றுகிற வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை பற்றியெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ளுவோம். முதலாவதாக ஞானஸ்நானம் என்றால் என்ன என்று பார்ப்போம். ஞானஸ்நானம் என்பது ஒரு சடங்காச்சாரமோ அல்லது ஒரு பாரம்பரிய முறைமையோ அல்ல. ஞானஸ்நானம் என்பது மறுபடியும் பிறப்பது, அதாவது பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும்படி நம்முடைய பழைய பாவ மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டு புது சிருஷ்டியான புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுவதே ஞானஸ்நானம். இந்த உலகத்தில் மானிடராய் பிறந்ததில் இயேசு கிறிஸ்துவை தவிர நாம் அனைவரும் பாவிகளாய் பிறந்திருக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று. மேலுமாய் மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாயிருப்பது எப்படி, ஸ்திரீயிடத்தில் பிறந்தவன் சுத்தமாயிருப்பது எப்படி என்று யோபு இருபத்தி ஐந்து நான்கில் கூறப்படுகிறதே. இந்த பாவமானது நம் அன்றாட உலக வாழ்க்கையில் நாம் பேச்சிலும் பார்வையிலும் செயல்களிலும் குணங்களிலும் சிந்தனைகளிலும் எல்லாவற்றிலும் நம்முடனே கூட குடியிருந்து விருத்தியடைகிறது. எல்லா மனிதரும் இயற்கையான சுபாவத்தின்படி பாவிகளாய் உள்ளனர். மேலும் இந்த சுபாவத்தின் நிமித்தமாய் முற்றிலும் தேவனுக்கு கீழ்ப்படியவும் முற்றிலும் தேவனை பிரியப்படுத்தவும் முடியாதவர்களாய் காணப்படுகிறோம். மேலும் பரிசுத்தம் இல்லாமல் நாம் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேத வசனம் எபிரேயர் பன்னிரண்டு பதினான்கு மூலமாய் நமக்கு தெளிவுபடுத்துகிறதே. நாம் பாவங்களுக்காய் மனஸ்தாபப்பட்டு ஆண்டவருக்கு முன்பாக நம் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு மனம் திரும்பி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களுக்கே இந்த மறுபிறப்பின் பாக்கியம் கிடைக்கிறது. மேலும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதினாலும் அவரது கட்டளைகளை கை கொண்டு நடப்பதினாலும் நமக்குள் மாற்றம் அடைந்து உருவாகும் புதிய வாழ்க்கையே ஞானஸ்நானத்தின் அடையாளமாகும். இரண்டாவது, ஞானஸ்நானம் எதற்காக எடுக்க வேண்டும்?
நம்முடைய பாவங்கள் கழுவப்பட ஞானஸ்நானம் மிகவும் அவசியமாயிருக்கிறது. அனனியா என்பவன் அப்போஸ்தலனாகிய பவுலிடம் சொல்லும் போது ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்களை போக கழுவப்படு என்கிறான். நாம் இந்த உலக வாழ்க்கையை முடித்து நித்திய வாழ்க்கைக்கு, அதாவது பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் ஞானஸ்நானம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். இல்லை என்றால் மெய்யாகவே நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வரையிலான வசனங்களில் சொல்லுகிறார். அது மட்டுமன்றி அதை ஒரு கட்டளையாகவே தன் சீஷர்களுக்கு கூறியிருக்கிறார் என்று மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு முதல் இருபது வரையிலான வசனங்கள் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். மூன்றாவதாக, ஞான ஸ்நானம் எப்படி எடுக்க வேண்டும்? ஞானமும் ஸ்நானமும் சேர்ந்ததுதான் ஞான ஸ்நானம். அதாவது நமக்கு நன்மை தீமை பகுத்தறிகிற ஞானமும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் வரும்போது ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று வேத வாக்கியங்கள் தெளிவாய் நமக்கு விளக்குகின்றன. மேலும் வேதாகமத்தின் அடிப்படையில் நாம் தண்ணீரில் மூழ்கி ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் நாட்களில் எத்தியோப்பியா ராஜஸ்திரியின் மந்திரியும் பிலிப்புவும் தண்ணீருக்குள் இறங்கி பிலிப்புவினால் மந்திரி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டான் என்று வேதாகமத்தில் நாம் பார்க்கலாம். மேலும் மாசற்ற பாவமில்லாத நமது பரிசுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் தண்ணீருக்குள் இறங்கி யோவானால் ஞானஸ்நானம் பெற்று நமக்கு மாதிரியை காண்பித்திருக்கிறாரே. தேவ ஜனங்களே, நாம் கடைசி நாட்களில் இருக்கிறோம் என்பதை உலகத்தில் நடக்கும் சம்பவங்களின் மூலமாய் தெரிந்து கொள்ள முடிகிறது. நாம் ஞான ஸ்நானம் எடுத்துக்கொள்ளாமல், அதாவது மறுபடியும் பிறவாமல் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியாதென்றும் நிச்சயமாய் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே முடியாதென்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு சொல்லுகிறார். அதாவது ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்றும், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றும் யோவான் மூன்றாம் அதிகாரம் முதல் ஐந்தாம் வரையிலான வசனங்கள் மூலமாய் நமக்கு எச்சரித்து கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி நமக்கு மாதிரியை வைத்து போனாரே. இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனை உடையவர்கள் அல்லவே. தேவனை அறிந்திருக்கிறோம் என்று இப்படிப்பட்டவர்கள் கூறினாலும் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் இவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை புறக்கணிக்கிறவன் இயேசு கிறிஸ்துவையும் புறக்கணிக்கிறான். புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ள சத்தியத்தையும் நீதியையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கும் எந்த உபதேசமும் இயேசு கிறிஸ்துவின் உபதேசம் அல்லவே.
அப்படிப்பட்ட உபதேசத்தை நாம் புறக்கணிக்க வேண்டும். மேலும் இந்த கடைசி நாட்களில் வேத வசனங்களை வாசித்து அதை கை கொள்ளுகிறதிலும் ஜெபத்திலும் தரித்திருந்து நாம் வஞ்சிக்கப்படாதபடி எல்லாவற்றிலேயும் தெளிந்த புத்தியுடையவர்களாயிருந்து ராஜாதி ராஜன் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்படுவோம்.